கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 13/10/2025 விசுபாவசு வருடம் புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை, தேய்பிறை சப்தமி, மாலை 6:18 வரை பின் தேய்பிறை அஷ்டமி, திருவாதிரை நட்சத்திரம் மாலை 6:39 வரை பின் புனர்பூச நட்சத்திரம். தியாகியம் 0 நாளிகைக்கு சித்த யோகம், 31.33 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று சங்கரன்கோவில் ஸ்ரீ கோமதியம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். கீழ்த்திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியின் எதிரில் கருடாழ்வாருக்கு அலங்கார திருமஞ்சன சேவை. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அனுச நட்சத்திரம் மாலை 6:39 வரை பின் கேட்டை நட்சத்திரம். திதி சப்தமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு 0 நாளிகை 48 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நலம், கடகம் பரிசு, சிம்மம் சாந்தம், கன்னி கீர்த்தி, துலாம் உதவி, விருட்சகம் போட்டி, தனுசு ஆர்வம், மகரம் பக்தி, கும்பம் நன்மை, மீனம் மேன்மை.